உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நீத்தார் பெருமை அதிகாரத்தின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் - நீத்தார் பெருமை. இறைவன் திருவருளைப் பெற்றவரும், மழை பெய்யற்கு ஓரளவு கரணியமாகக் கருதபவரும், பேரரசுக்கும் பெருந்துணையாகும் அறிவாற்றல் மிக்கவரும், மழைக்கு அடுத்தபடியாக நாட்டு நல்வாழ்விற்கு வேண்டியவருமான முற்றத் துறந்த முழு முனிவரின் பெருமை கூறுதல். இதுவே நீத்தார் பெருமையின் பொருள். குறள் எண் இருபத்தி ஐந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்புளார் komaan இந்திரனே சாலுங் கரி. விளக்கம்: ஐந்து புலன்களால் ஆகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்றாவான். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாளை தொடரும் நீத்தார் பெருமை அதிகாரத்தின் அடுத்த குறள்கள்.